வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷ்லா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். கடந்த கால அரசாங்கங்களில் சட்டவிரோதமாக அல்லது முறைகேடாக கையகப்படுத்தப்பட்ட அரசு சொத்துக்களை அரசுடைமையாக்குவதற்கான புதிய சட்டங்களை உள்ளடக்கிய சட்டமூலம் நாடாளுமன்றில் சமர்ப்பிக்கப்படும் என்று தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சந்தன சூரியாராய்ச்சி தெரிவித்திருக்கிறார். மாணவர்கள் பச்சை குத்தினால் பாடசாலைக்கு செல்ல முடியாது என்ற விழிப்புணர்வு செயல்பாட்டை மீண்டும் மாணவர்களுக்கு தெளிவுபடுத்துவது உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் குறித்து சிறுவர் அபிவிருத்தி குழுவின் முதலாம் காலாண்டு குழு கூட்டத்தில் விரிவாக ஆராயப்பட்டிருக்கிறது. மண்முனைப்பற்று பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினரும் மண்முனைப்பற்று ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் அமைப்பாளருமான ஏ மதின் தலைமையிலான ஆதரவாளர்கள் முக்கிய செயற்பாட்டாளர்கள் தேசிய மக்கள் சக்தியோடு நேற்று தங்களை இணைத்துக் கொண்டார்கள். அனுரா அரசாங்கத்தின் அமைச்சர் எங்களை கொழும்புக்கு அழைத்து பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டு கூடிய விரைவில் தீர்வை தருவதாக சொல்லியுள்ள அதே சந்தர்ப்பத்தில் தையிட்டியில் விகாரி அமைக்கப்பட்டுள்ள வளாகத்துக்குள் புதிய கட்டிட திறப்பு விழா இடம்பெறுகிறது. இது வேதனைக்குரிய விடயம் என்று தெரிவித்துள்ள காணி உரிமையாளர் சாருஜன் பத்மநாதன், தமிழ் மக்கள் இதனை புரிந்து கொள்ளாவிட்டால் இதுபோன்று பல விடயங்கள் இங்கு இடம்பெறும் என்ற எச்சரிக்கையையும் விடுத்திருக்கிறார். இலங்கையின் இலவச சுகாதார சேவையின் பௌதிக வளங்களை மேம்படுத்துவதற்கு தேவையான உதவிகளை மேம்படுத்துவதற்கு தேவையான உதவிகளை தொடர்ந்தும் தாங்கள் வழங்குவதற்கு தயாராக உள்ளதாக ஐக்கிய நாடுகளின் திட்ட சேவைகள் அலுவலகம் தெரிவித்திருக்கிறது. ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஜிஎஸ்பி கண்காணிப்பு குழு எதிர்வரும் ஏப்ரல் மாதம் பதினைந்தாம் தேதி இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ள இருப்பதாக வெளிவிவகார அமைச்சு தெரிவித்திருக்கிறது. கொழும்பில் உள்ள சீன தூதுவரின் இல்லத்தில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவுக்கு சீன தூதுவர் ராப்போசனம் வழங்கியிருக்கிறார். நாளை ரணில் விக்ரமசிங்காவின் பிறந்த நாளை முன்னிட்டு இந்த ராப்போசனம் வழங்கப்பட்டுள்ளது. நான்கு நாள் உத்தியோர்வ விஜயத்தை மேற்கொண்டு வெளிவிவகார அமைச்சர் விஜித கரத் எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை அமெரிக்காவுக்கு செல்லுகிறார். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வேட்பாளர் ஒருவர் பிரச்சாரத்துக்காக வாக்காளர் ஒருவருக்கு செலவிடக்கூடிய தொகை தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் எதிர்வரும் நாட்களில் வெளியிடப்பட இருக்கிறது. உள்ளூராட்சி சபை தேர்தலை எதிர்கொள்வது தொடர்பில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் முல்லைத்தீவு மாவட்ட நிர்வாகத்தினருக்கும் முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிடும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் வேட்பாளர்களுக்கிடையில் நேற்று கலந்துரையாடல்கள் இடம்பெற்றிருக்கிறது. கடந்த தேர்தல்களில் பெற்றுக்கொண்ட ஆதரவை தேசிய மக்கள் சக்தியினால் எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் பெற முடியாது என்று இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜீவன் தொண்டமான் தெரிவித்திருக்கிறார்.
தற்போதைய அரசாங்கம் எந்த மாற்றமும் இல்லாமல் முன்னாள் ஜனாதிபதியின் அதே தொங்கு பாலத்திலே பயணித்துக் கொண்டிருப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்திருக்கிறார். ஒரு லட்சத்தி அஞ்சூறு மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்கள் எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி ஏல விற்பனையினூடாக வழங்கப்பட இருப்பதாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்திருக்கிறது. உக்கிரம் அடைந்து வரும் காசா விவகாரத்தில் அரசாங்கத்தின் சார்பில் வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சு வெளியிட்டுள்ள ஊடக செய்தி அரசாங்கத்தின் கண்டன அறிக்கை அல்ல என்றும் மூன்றே மூன்று வரிகளை கொண்ட அந்த செய்தியில் இஸ்ரேலின் அடாவடித்தனத்தையோ அதற்கான அமெரிக்காவின் ஆதரவையோ கண்டிக்கும் ஒரு சொல் கூட இல்லாதது அதிர்ச்சியையும் ஏமாற்றத்தையும் அளித்ததாக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் செயலாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ஜனாதிபதி சட்டத்தரணி நிசாம் காரியப்பர் தெரிவித்திருக்கிறார். இலங்கை ரீதியில் எதிர்வரும் ஏழு மாதங்களுக்கு கடுமையான அரிசி பற்றாக்குறை காணப்படும் என்று தேசிய விவசாயிகள் ஒன்றியத்தின் தலைவர் அனுராதா தென்னக்கோன் எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்கிறார். தும்பர சிறைச்சாலை அதிகாரிகளிடம் வெளியிலிருந்து உணவு கொண்டு வர அனுமதிக்குமாறு தேசபந்து தென்னக்கோன் கோரிக்கை விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சுசந்த தொடவத்தாவின் மனைவி சட்டத்தரணி ஒருவர் ஊடாக காவல்துறை தலைமையகத்தில் முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்திருக்கிறார். நாடாளுமன்ற உறுப்பினர் சுசந்த தொடவத்த தமது மகிழுந்தினை வலுக்கட்டாயமாக தடுத்து வைத்துள்ளதாகவும் அது தொடர்பாக பிலியந்தலை காவல் நிலையத்துக்கு முன்னதாக முறைப்பாடு அளிக்கப்பட்டதாகவும் முறைப்பாட்டாளர் தெரிவித்திருக்கிறார். கிளிநொச்சி பரந்தன் குமரபுரம் பகுதியில் உள்ள வீடொன்றிலிருந்து ஹெரோயின் மற்றும் ஐஸ் போதைப் பொருளுடன் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். மாத்தறை தேவேந்திரமுனை பகுதியில் இருவர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் கைதான மூவரில் அந்த கொலைக்கான ஒப்பந்தத்தை வழங்கியதாக கூறப்படும் நபரின் மனைவியும் அடங்குவதாக காவல்துறை தெரிவித்திருக்கிறது. பேஸ்புக் களியாட்ட நிகழ்வில் கலந்து கொண்ட சிறுமிகள் உட்பட எழுபத்தி ஆறு இளைஞர்கள் நேற்றிரவு போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். நோர்வூட் வெஞ்சர் பகுதியில் நேற்று மாலை இடிமின்னலினால் ஒரு குடியிருப்பில் உள்ள கூரை பலத்த சேதமடைந்துள்ளது. யாழ்ப்பாணத்தில் டீசலை அருந்திய ஆண் குழந்தை நேற்று அதிகாலை உயிரிழந்துள்ளது. ஊர்காவல்துறை நாராந்தரை தெற்கு பகுதியைச் சேர்ந்த ஒரு வயது ஒன்பது மாதங்கள் நிரம்பிய சதீஷ் ரஞ்சித் என்ற குழந்தையை உயிரிழந்திருக்கிறது. இந்தியாவில் தங்கியுள்ள ஈழ அகதிகள் இலங்கைக்கு திரும்ப வேண்டும் என்பதே தமது எதிர்பார்ப்பென்று வடமாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவிக்கிறார். இலங்கைக்கு செல்லும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்து செல்வதாகவும் இதன்படி இந்த மாதத்தின் முதல் இருபது நாட்களில் மாத்திரம் ஒரு லட்சத்தி நாற்பத்தி எண்ணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு சென்றுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. இந்திய செய்திகளில் பஞ்சாப் ஹரியானா எல்லையில் ஓராண்டுக்கு மேலாக போராட்டம் நடத்தி வந்த விவசாயிகள் வலுக்கட்டாயமாக அப்புறப்படுத்தப்பட்டதற்கு எதிராக பஞ்சாப் முதல்வர் பகவந்த் சிங் மானின் உருவப்பொம்மையை எரித்து விவசாயிகள் மாநிலம் முழுவதும் போராட்டத்தில் நேற்று ஈடுபட்டிருந்தார்கள்.
விவசாயிகளின் நலனை பாதுகாக்கும் நோக்கில் வெங்காயம் மீதான இருபது சதவீத ஏற்றுமதி வரியை வருகின்ற ஏப்ரல் முதலாம் தேதி முதல் திரும்பப் பெறுவதாக மத்திய அரசு நேற்று அறிவித்திருக்கிறது. மணிப்பூரில் அமைதியை மீட்டெடுக்க அனைத்து தரப்பினரும் உதவ வேண்டும் என்று உச்சநீதிமன்ற நீதிபதிகள் குழு வேண்டுகோள் விடுத்துள்ளது. சத்தீஸ்கரில் சரணடையும் மாவோயிஸ்டுகளுக்கு உணவு, தங்குமிடம், திறன் மேம்பாட்டு பயிற்சி இலவசமாக வழங்கப்படும் என்று அந்த மாநில உள்துறை அமைச்சர் அறிவித்திருக்கிறார். தொகுதி மறுசீரமைப்பு கூட்டு நடவடிக்கை குழுவின் அடுத்த கூட்டம் ஹைதராபாத்தில் இடம்பெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. போலி கல்வி நிறுவனங்களின் பட்டியலை வெளியிட்டுள்ள பல்கலைக்கழக மானிய குழு பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை பட்டப்படிப்புகளில் சேர்க்கை பெறுவதற்கு முன்பாக கவனமுடன் செயல்பட வேண்டும் என்ற அறிவுறுத்தலையும் விடுத்திருக்கிறது. கடந்த பிப்ரவரி மாதத்தில் உள்நாட்டு விமானங்களில் நூற்றி நாற்பது லட்சம் பேர் பயணித்திருப்பது தெரிய வந்துள்ளது. இது கடந்த ஆண்டின் இதே மாதத்துடன் ஒப்பிடும்போது பதினொரு சதவீத உயர்வு என்று விமான போக்குவரத்து இயக்குநரகத்தின் மாதாந்த விமான போக்குவரத்து புள்ளிவிவரத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பல்வேறு தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்ட போதும் ஒடிசா மாநிலத்தில் நாளொன்றுக்கு மூன்று குழந்தைகள் திருமணங்கள் நடைபெறுவது மாநில அரசின் புள்ளிவிவரங்கள் மூலம் தெரிய வந்துள்ளது. இதில் நபரங்பூர் மாவட்டம் முதலிடம் வகிக்கிறது. இந்தியாவில் ஹரியானாவில் நேற்று நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டில் குறைந்தது இருபத்தி ஐந்துக்கு மேற்பட்டோர் காயமடைந்திருக்கிறார்கள். ஒடிசாவில் ஆலங்கட்டி மழைக்கு இரண்டு பேர் பலியானதோடு அறுபத்தி ஏழு பேர் காயமடைந்துள்ளார்கள். தீயணைப்பு துறையினரால் தனது இல்லத்தில் கைப்பற்றப்பட்ட பணம் குறித்து தனக்கு எதுவும் தெரியாது, தன் மீது சுமத்தப்படும் இந்த குற்றச்சாட்டு அபத்தமானதென்று டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி யஸ்வந்த் வர்மா அளித்த விளக்கத்தில் தெரிவித்திருக்கிறார். இதற்கிடையில் கட்டுக்கட்டாக பணம் கண்டெடுக்கப்பட்ட நீதிபதி யஸ்வந்த் வர்மாவுக்கு எந்த வழக்குகளையும் ஒதுக்கக்கூடாது என்று உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். திறன் மேம்பாடு உட்பட பல்வேறு அம்சங்களின் கீழ் இந்தியா இத்தாலி இடையே ராணுவ ஒத்துழைப்பை விரிவுபடுத்துவது குறித்து விரிவாக ஆலோசிக்கப்பட்டதாக பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. இந்தியா நியூசிலாந்து இடையிலான ஒத்துழைப்பு எனது இருதரப்பு பயணத்தின் போது இன்னமும் வலுவாக வளர்ந்துவிட்டதாக நியூசிலாந்து பிரதமர் கிறிஸ்டோபர் லக்சன் நேற்று தெரிவித்தார். லடாக் பகுதியில் சீனா சட்டவிரோதமாக ஆக்கிரமிப்பு செய்து இரண்டு மாவட்டங்களை உருவாக்கியுள்ளதற்கு தூதரகம் மூலம் இந்தியா தனது எதிர்ப்பை தெரிவித்துள்ளதென்று நாடாளுமன்றத்தில் வெளியுறவுத்துறை இணையமைச்சர் கீர்த்திவர்தன் தெரிவித்தார். தெலுங்கானா மாநிலம் நல்கொண்டா மாவட்டத்தில் பறவை காய்ச்சல் உறுதி செய்யப்பட்டதால் அங்குள்ள பண்ணைகளில் இரண்டு லட்சம் கோழிகள் அழிக்கப்பட்டுள்ளது. பெங்களூரில் நூறு அடி உயரமுள்ள கோவில் தேர் சரிந்து விழுந்ததில் இருபத்தி நாலு வயது நம்பிய ஒருவர் இறந்து போனார், மூவர் காயமுற்றிருக்கிறார்கள்.
இன்று ஞாயிறு தினம் விடுமுறை என்பதால் நேற்றைய விலையில் தங்கம் விலை கிராமுக்கு நாற்பது ரூபாய் குறைந்து ஒரு கிராம் எண்ணாயிரத்தி இருநூற்றி முப்பது ரூபாவுக்கும், பவனுக்கு முன்னூற்றி இருபது ரூபாய் குறைந்து ஒரு பவன் அறுபத்தி ஐயாயிரத்தி எண்ணூற்றி நாற்பது ரூபாவுக்கும் விற்பனையாகிறது. உலகச் செய்திகளில் ஆப்கானிஸ்தானில் பெண்கள் கல்வி கற்க விதிக்கப்பட்ட தடையை தலிபான் நீக்க வேண்டும் என்று ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனம் மீண்டும் வலியுறுத்தியுள்ளது. சீனா, ஜப்பான், தென்கொரியா ஆகிய நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்கள் அமைதியை கட்டிக்காக்கவும் உறவை வலுப்படுத்தவும் இணங்கியுள்ளார்கள். டோக்கியோவில் இந்த சந்திப்பு நடந்திருக்கிறது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஜனநாயக கட்சியின் முக்கிய உறுப்பினர்கள், அரசியல் எதிரிகள் ஆகியோரின் பாதுகாப்பு அனுமதியை ரத்து செய்திருக்கிறார். முன்னாள் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன், முன்னாள் அமெரிக்க துணை அதிபர் கமலா ஹாரிஸ் ஆகியோர் அதில் அடங்குகின்றார்கள். கனடா தடையற்ற உள்நாட்டு வர்த்தக கட்டமைப்பை அமைக்க திட்டமிட்டு வருகிறது. வருகின்ற ஜூலை முதல் தேதிக்குள் அது நடைமுறைப்படுத்தப்படும் என்று அந்த நாட்டு பிரதமர் மாகாணி தெரிவித்திருக்கிறார். இஸ்ரேல் லெபனானின் தெற்கு பகுதியில் ஆகாய தாக்குதல்களை நடத்தியிருக்கிறது. லெபனானிலிருந்து பாய்ச்சப்பட்ட ஏவுகணைகளுக்கு பதிலடியாக ஆகாய தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாய் இஸ்ரேல் தெரிவித்தது. இஸ்ரேலின் ஆகாய தாக்குதலில் குறைந்தது எட்டு பேர் இறந்தார்கள், பலர் காயமுற்றிருக்கிறார்கள். வெளிநாடுகளிலிருந்து இடம்பெயர்ந்து அமெரிக்காவில் குடியேறியுள்ள மக்களில் சுமார் ஐந்து லட்சத்துக்கு மேற்பட்டோருக்கு வழங்கப்பட்டுள்ள சட்ட உரிமை திரும்ப பெறப்படுவதாக அதிபர் டிரம்பின் நிர்வாகம் அறிவித்திருக்கிறது. அமெரிக்காவின் நியூ மெக்சிகோ மாநிலத்தில் லோஸ் குரூஸ் நகரில் அனுமதியற்ற மகிழுந்து கண்காட்சியொன்றில் இரண்டு போட்டிக் குழுக்களுக்கு இடையான இடம்பெற்ற பரஸ்பர துப்பாக்கிச் சூட்டில் மூவர் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் அந்த சம்பவத்தில் பதினைந்து பேர் காயமடைந்து போனார்கள். பிலிப்பைன்ஸ் நாட்டில் சட்டவிரோதமாக தகவல் சேகரித்த சீன உளவாளிகள் சிலர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். தாய்வான் நாட்டு கடற்பகுதியில் சீனா சட்டவிரோதமாக மீன்பிடிப்பதற்கு அந்த நாட்டின் கடலோர காவல்படை கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறது. லண்டனின் ஹித்ரோ விமான நிலையம் அங்கு ஏற்பட்ட மின்தடையை உள் மறு ஆய்வு செய்ய உத்தரவிட்டிருக்கிறது. மலேசியாவில் அனைத்துலக போதைப்பொருள் கடத்தல் கும்பலின் நடவடிக்கை ஒன்று முறியடிக்கப்பட்டுள்ளது. கிள்ளான் துறைமுகத்தில் நடத்தப்பட்ட சோதனையில் முப்பத்தி மூன்று தசம் இரண்டு தொன் இடையிலான மெத்தம்பெட்டமின் போதைப் பொருளை அதிகாரிகள் பறிமுதல் செய்திருக்கிறார்கள். தென்கொரியாவின் தெற்கு பகுதியில் ஏற்பட்ட காட்டுத்தீயில் சிக்கி நான்கு பேர் உயிரிழந்திருப்பதோடு நூற்றுக்கணக்கான மக்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேற்றியுள்ளமையால் அந்த நாட்டில் அந்த பகுதியில் அவசரகால நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. பிரிட்டனைச் சேர்ந்த பால்புரும் என்பவர் தம்மை சினிக்க சோக்லேட் வடிவங்கொண்ட சவப்பெட்டியில் புதைக்குமாறு உற்றார் உறவினர்களிடம் கேட்டிருந்தார். அவர் அதனை தமது உயிரிலும் எழுதி வைத்திருந்தார். போப் பிரான்சிஸ் ஆண்டகை இன்று மருத்துவமனையிலிருந்து வத்திக்கான் திரும்புவார். அவருடைய மருத்துவர்களில் ஒருவர் அதனை தெரிவித்திருக்கிறார். வத்திக்கான் திரும்பியதும் அவர் குறைந்தது இரண்டு மாதத்துக்கு ஓய்வெடுக்க வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார்.
விளையாட்டுச் செய்திகளில் ஐபிஎல் கிரிக்கெட் தொடரின் பதினெட்டாவது சீசன் ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நேற்று கோலாகலமாக தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதன் தொடக்க விழா கொல்கத்தா ஈடன் கார்டன் திடலில் நடைபெற்றது. இந்தியன் பிரீமியர் லீக் கிரிக்கெட் தொடரின் முதலாவது போட்டியில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியினை வீழ்த்தி ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி ஏழு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தது. இந்தியாவுக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் விளையாடுவதற்காக பன்னெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு மேற்கிந்திய தீவுகள் அணி இந்தியாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறது. கத்தாரில் நடைபெற்ற இருபத்தி இரண்டாவது உலகக்கோப்பை கால்பந்து போட்டியின் இறுதி ஆட்டத்தில் பெனால்டி சூட் அவுட் வாய்ப்பில் நான்குக்கு இரண்டு என்ற கோல் கணக்கில் பிரான்சை வீழ்த்தி மூன்றாவது முறையாக உலகக்கோப்பையை அர்ஜென்டினா அணி கைப்பற்றியிருக்கிறது. நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள்: ஒரு யூரோ இலங்கை பெறுமதியில் முன்னூற்றி இருபத்தி மூன்று ரூபாய் முப்பது சதம், இந்திய பெறுமதியில் தொன்னூற்றி மூன்று ரூபாய் ஐம்பத்தி எட்டு சதம். ஒரு யூஎஸ் டாலர் இலங்கை பெறுமதியில் இருநூற்றி தொன்னூற்றி ஆறு ரூபாய் முப்பது சதம், இந்திய பெறுமதியில் எண்பத்தி ஆறு ரூபாய் ஐந்து சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பெறுமதியில் முன்னூற்றி முப்பத்தி ஐந்து ரூபாய் பத்து சதம், இந்திய பெறுமதியில் தொன்னூற்றி ஏழு ரூபாய் இருபத்தி எட்டு சதம். ஒரு ஐக்கியராட்சிய பவுண்ட் இலங்கை பெறுமதியில் முன்னூற்றி எண்பத்தி ரெண்டு ரூபாய் தொன்னூற்றி ஐந்து சதம், இந்திய பெறுமதியில் நூற்றி பதினோரு ரூபாய் இருபது சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பெறுமதியில் இருநூற்றி ஆறு ரூபாய் இருபத்தி ஆறு சதம், இந்திய பெறுமதியில் ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் எண்பத்தி ஏழு சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷுலா கோனேஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேயர்களே.